ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஆடி வெள்ளி சாரீ எடுத்து படைச்சோங்க. அதாவது சுமங்கலியாக இறந்த எங்கள் பாட்டிக்கு படைக்கிறோங்க. இன்றைக்கி வந்து அப்பம், பொங்கல், வடை இதெல்லாம் செஞ்சோங்க. இதில் வடை பார்த்திங்கன்னா வேர்க்கடலை வடை நான் செஞ்சுருந்தேங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். குட்டீஸ்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப சத்தானதுங்க. அப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Pushpa's corner YouTube channel. நன்றி. பச்சை வேர்க்கடலை வடை செய்வதற்கு பச்சை வேர்க்கடலை வந்து இரநூறு கிராம் ஊற வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு வந்து ஆறு டேபிள் ஸ்பூன் ஊற வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அஞ்சு காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூன் பெருங்காயம், அரை டீஸ்பூன் அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் இதெல்லாம் ஊற வச்சுருக்கேங்க. இதோட இஞ்சி சேர்த்து அரைச்சிக்கணுங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்து தட்டி போட்டு வடை சுட்டு எடுத்துடலாங்க. உப்பு சேர்த்து அரைக்கணுங்க. ஒரு மிக்சி ஜாரில் இந்த அஞ்சு மிளகாய், இஞ்சி, அப்புறம் வந்து பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன், பெருங்காயம் எல்லாம் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இந்த தண்ணியே போதுமானது. அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு ஆறு டேபிள் ஸ்பூன் இதை ஃபஸ்ட்டு அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் கடலையை சேர்த்து அரைக்கலாங்க. இரநூறு கிராம் கடலை பருப்பு அரைச்சாச்சுங்க. இப்போது கடலையும் சேர்த்து கொஞ்சம் அரைச்சிருக்கேன். மீதி கடலையை நிலக்கடலையை போட்டு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு கல் உப்பு போட்டு அரைச்சிடலாம் வாங்க. இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒன்று ரெண்டாகவும் இருக்குது, கொஞ்சம் நைஸாகவும் இருக்குது. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. வெங்காயம் பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்திருக்கேங்க, அரிஞ்சு பொடிசாக அரிஞ்சு. அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி பொதுசாக அரிஞ்சு சேர்த்திருக்கேங்க. இப்போ நல்லா கலந்து கொடுங்க. உப்பு போட்டாச்சுங்க. மிளகாய் அஞ்சு போட்டிருக்குங்க. வாங்க தட்டி வடை சுட்டுடலாம். மாவை இப்படி உருட்டிக்கோங்க. உருட்டிக்கிட்டு இப்படி தட்டிக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சுட்டோன்னே அதில் இப்படி தட்டின மாவை போடுங்க. வடை தட்டி இந்த மாதிரி போட்டுருங்க. அப்பம் சுட்ட எண்ணெய் தாங்க. ஆடி வெள்ளிக்கு இன்றைக்கி அப்பம் சுட்ட எண்ணெய் தாங்க. இது மாதிரி எல்லா வடையும் தட்டி போடுங்க. மாவு இங்கே இருக்குது. அஞ்சு நிமிஷத்துக்கு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் அது மேலே வரும். அதுக்கப்புறம் திருப்பி போட்டு வேக வைங்க. பொன்னிறமானு எடுத்துருங்க. திருப்பி விட்ருக்கேங்க. இந்த பக்கம் வேகட்டும். பொன்னிறமானு எடுத்துடலாம். ஸ்டவ்வை மீடியமில் வைங்க. சிம்லேயும் வைக்க வேணாம், ஹைலையும் இருக்க வேணாங்க. மீடியமில் வைங்க. இப்போ பொன்னிறமானு எடுத்துடலாங்க.
ராம ஹரே ஹரே. ஓம் சக்தி பராசக்தி ரூப தேவி பகவதி அக்னிமான் காளி தாயே பகவதி மாதா. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
Om Shakti Parasakthi Om Shakti Parasakthi Om Sakthi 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 Parasakthi Om Om Sakthi Parasakthi Om.